வணக்கம் Nalamthana channel viewers. இன்னைக்கு முள்ளங்கி தொக்கு செய்ய போகிறாங்க. வெள்ளை முள்ளங்கி வெள்ளை முள்ளங்கி தக்காளிக்கு கொத்தமல்லி இலை, புதினா, பச்சை மிளகாய்,
பூண்டு,
பூண்டு, வெங்காயம், புளி, என்னது அது, மிளகாப்பொடி, சில்லி, உப்பு, இது கொத்தமல்லி.
மிளகாய் பொடி, காஷ் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன், அது கொத்தமல்லி பொடி.
இப்போ அடுப்பை பற்ற வச்சுருக்குறாங்க.
இது
இப்போ அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க. ம் சொல்லு.
அடுப்பை பற்ற வச்சு வாணலியை வச்சு
எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
நான் ரெண்டு எண்ணெயும் ரீஃபைண்ட் ஆயிலும் சன்ஃப்ளவர் ஆயிலும் நல்லெண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு அவங்க அவங்களுக்கு பிடிச்சதுன்னா நிறையா போட்டுக்கலாம், கொஞ்சமாக வேணுங்கிறவங்க கொஞ்சமாக போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு உளுந்தம்பருப்பு. இது வெடிக்கட்டும். காஞ்சதுக்கப்புறம் வெடித்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் நல்லா இது முள்ளங்கி எவ்வளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். பெருசு பெருசாக கட் பண்ணக்கூடாது. அதை போட்டு நல்லா வதக்கணும், நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். எப்பொழுதும் சாம்பார் இந்த இந்த பச்சடி செய்வோம், முள்ளங்கி பச்சடி. இந்த கடுகு வெடிச்சிருச்சு. மிளகா அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போடலாம். நான் ஒரு நூற்றம்பது இரநூறு தான் இது இருக்கும், முள்ளங்கி இருக்கும். அதை போட்டாச்சு. இப்போ வெங்காயம் அதில் நல்லா முள்ளங்கி அளவுக்கு வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதக்கிக்கணும், நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் இதுக்கு டேஸ்ட்டே. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முள்ளங்கி நல்ல உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாம்பாரில் போட்டாலும் நல்லா இருக்கும். அது ஒரே மாதிரி டிஷ் செய்யறதுக்கு இது மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்டாகவும் இருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். பூண்டு இஷ்டமானவங்க போடணுங்கிறவங்க போட்டுக்கலாம்.
வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நல்லா ஆனால் நிறையா பூண்டு போடலாம். முள்ளங்கி ஒரு சிலர் வாயுன்னு சொல்லுவாங்க, அது வந்து பேலன்ஸ் ஆகிறதுக்காக மு நல்லா பூண்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேணும்னா நல்லா முழு பூண்டாக கூட நல்லா நிறையா ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு தக்காளி போடையில் இந்த பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இது வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கட்டும்.
இது எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம்?
பச்சை தொக்குன்னு மீன்ஸ் இந்த மாங்காய் தொக்கு மாதிரி ஊறுகாய் மாதிரி எல்லாம் கிடையாது. இது நல்லா நிறையா வச்சு சாத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு போட்டு ஆ அன்னைக்கு சாப்பிடணும்.
ம் அன்னையோட காலி பண்ணிடணும்.
அது மாதிரி எல்லாம் கிடையாது. அது பேர் நல்லா அந்த தொக்கு டைப்பில் கெட்டிமா கெட்டிமா இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வர்றதுனால அதுக்கு பேர் தொக்குன்னு சொல்லிக்கலாம் நம்ம. இதில் என்ன கொஞ்சம் ம் ஆமாம் நல்லா வதங்கணும்.
வெங்காயம் நல்லா வதங்கணும். ம்.
அந்த முள்ளங்கி வந்து ஒரு சிலருக்கு அந்த வாசனை பிடிக்காது, அதுக்காக புதினா சேர்த்துக்கிறோம் வேற. செரிமானத்துக்கும் நல்லது, அந்த வாயுவும் இல்லாமல் இருக்கும்.
புதினா நல்லா பச்சை பச்சை பச்சுன்னு இருக்கு பாருங்க,
ம்
மார்க்கெட்டில் வாங்கினது.
கடைசியில் கொத்தமல்லி வச்சு.
புளியும் சேர்த்துக்கணும்.
ஆ ஆனால் வெங்காயம் இது முள்ளங்கி வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி ஊற்றணும். இப்போ முள்ளங்கி தக்காளி கொஞ்சமாக, புளி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கலாம்.
ம். தக்காளியும் சேர்க்குறீங்க, புளியும் சேர்க்குறீங்க.
நான் சின்ன முள்ளங்கி ரெண்டு முள்ளங்கி, அதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் மட்டும் கரைச்சி வச்சுருக்கிறேன்.
வெங்காயம் கலர் பாருங்க, அப்படியே ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு பாருங்க.
ம் இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு.
அது நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. வாசம் கம கமன்னு வருது, வெங்காயம் வாசம்
ம் ம் இப்போ நல்லா வதக்க வதக்க வாசமும் வித்தியாசமாக வருது.
வாசம் கமம். ம் ம்.
இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம்.
இதுக்கு இஞ்சி கிடையாது.
ஆ இஞ்சி போடல, போடணும்னா போட்டுக்கலாம் கூட. கொஞ்சம் போடலாமா? துருவி நல்லா மெயின்
பூண்டு தான் அதுக்கு மெயின். இஞ்சி வந்து ஆப்ஷனல், அவங்கவுங்க இஷ்டம், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம்.
முள்ளங்கி இது தக்காளி எல்லாம் கூட அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ முள்ளங்கி, இது புதினா, புதினா ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முழுசாக கூட போடலாம். இப்போ முள்ளங்கி இதில் போட்டு கொஞ்சம் ஒரு நிம் ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமேலு நல்லா தண்ணியை கொஞ்சம் சுட வச்சு ஊற்றிக்கலாம். எப்பொழுதுமே இது மாதிரி காய் வதங்கையில் நம்ம தண்ணியை கொஞ்சம் சுட வச்சு ஊற்றினோம்னா காய் மரத்துக்காமல் நல்லா வெந்துடும்.
நல்லா இது மாதிரி க்யூப் க்யூபாக வெட்டிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு இது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
சீவி போடக்கூடாது. ம்
சீவியா ஸ்க்ரப்பரில் அப்போ போட்டால் ரொம்ப குழஞ்சாப்புல இருக்கும்.
ம் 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 முள்ளங்கி தண்ணி விடுமே வேற.
அதான் இந்த இப்போ வதக்கிறப்ப அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இஞ்சிரும். தண்ணி விட்டாலும் பரவாயில்ல, அதனால் என்ன நல்லது தானே. இந்த போதும், இது சூடேறிடுச்சு.
இதுக்கு உப்பு போடணுமோ இப்போ? தேவை.
கொஞ்சம் கொஞ்சம் முள்ளங்கி தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றி வேக வச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தகுந்த உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சுடுதண்ணி ஊற்றணும் தொட்டு உடனே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் இந்த முள்ளங்கிக்கு மட்டும் கொஞ்சமாக, ரொம்ப இழுக்காத முள்ளங்கி,
முள்ளங்கிக்கு வேண்டிய உப்பு.
இதை மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு வச்சிடலாம்.
மூடி போட்டணுமா?
ம் மூடி வச்சிடலாம். வேக நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, முள்ளங்கி நல்லா வேணுங்கிறவங்க, காரம் வேணுங்கிறவங்க ரெண்டு பச்சை மிளகாய் கூட கூட போட்டுக்கலாம். நான் ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். இந்த இப்படி அமுங்குச்சுன்னா இப்போ அந்த முள்ளங்கி வாசமே கம்மியாயிடுச்சு. பூண்டு புதினா இதெல்லாம் போட்டது கம்மியாயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி தண்ணி கரெக்டாக வச்சு, இல்லைன்னா ஓரளவுக்கு இது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி திரும்பவும் ஊற்றுவோம். இப்போ ஒரு தக்காளி, இந்த ரெண்டு சின்ன காய்க்கு ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கிறேன். நம்ம காய் கூட போடையில் தக்காளியும் இன்னும் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டாச்சு. இதில் காஷ்மீர் மி சில்லி தூள் கொஞ்சமாக, அவங்க குவான்டிட்டிக்கு தகுந்தாப்புல கூடவோ குறைச்ச போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் கொத்தமல்லி அரை ஸ்பூன். நான் காரம் ஒரு மிளகாய் மட்டும் போட்டதுனால இந்த நம்ம வீட்டு மிளகாய் கார மிளகாய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். வேணுங்கிறவங்க இது பச்சை மிளகாயை ஜாஸ்தி பண்ணிவிட்டு இந்த மிளகாய் பொடியை கூட கம்மி பண்ணிக்கலாம். ஒருவேளை பச்சை மிளகாய் வாயில் அகப்படும் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க இது மாதிரி இந்த மிளகாய் பொடியும் அந்த க நம்ம ஊர் கார மிளகாய் பொடியும் காஷ்மீர் மிளகாய் பொடியும் போட்டுக்கலாம்.
இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம புளியை ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றணும். திரும்பவும் கொஞ்சம் ஊற்றினோம்னா நல்லா வதங்கி வரும். எடுத்துட்டாங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி அந்த தக்காளி வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது முள்ளங்கியில் ஊற்றின எண்ணெய் எல்லாம் முதல்ல உறிஞ்சிட்டதுனால, ஏன்னா முள்ளங்கி வந்து கொஞ்சம் புளிப்பு சேர்ந்தாலும் வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது நல்லா பிஞ்சு முள்ளங்கியே நல்லா இருந்தது, அதனால் சீக்கிரமாக வந்துருச்சு. வேற ஒவ்வொரு முள்ளங்கி நடுப்புற தண்டில் வெள்ளையாக போலாக இருக்காப்புல இருக்கும். அது மாதிரி நல்லா இல்லாமல் நல்லா வெயிட்டான முள்ளங்கியாக நல்லதாக பார்த்து வாங்கினோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பொதுவாக முள்ளங்கி யாருக்குமே கொஞ்சம் பிடிக்காது தான். அது இது மாதிரி செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். முள்ளங்கி ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும், அப்புறம் நம்ம செய்கிற விதமும் வேறு நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிடுச்சா நல்லா.
ம்.
இப்போ புளியையும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். புளி நெல்லி பெரிய நெல்லிக்காய் சைஸ் மட்டும் கரைச்சி இன்னும் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம்.
உப்பு அப்போ போடலே போதும்.
அது இப்போ புளி தண்ணி வர ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் மட்டும் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுறேன், அப்புறம் பார்த்துக்கிட்டு கலந்து அப்புறம் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
முடியணுமா?
ம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அது நல்லா காயில் அந்த காரம் புளி எல்லாம் ஏ உரியணும் இல்லையா, அதனால் கொஞ்சம். அப்புறம் திரும்பவும் இந்த தண்ணியை சுண்டாக தான் வைக்க போகிறோம். ம் இப்போ சரியாக இருக்கும். மூடி வச்சுட்டு இறக்க போவேல அந்த கொத்தமல்லியை தூவி இறக்கிக்கலாம். மூடி வச்சிடலாம். புளியெல்லாம் ஊற்றி நல்லா எண்ணெய் மேலே மிதக்கிறாப்புல இருக்கு பாருங்க. நம்ம நிறையா எண்ணெய் ஊற்றினோம்னாலும் டேஸ்ட் தான் கொடுக்கும். ஓரளவுக்கு ஊற்றியாச்சு. இப்போ கொத்தமல்லியை தூவி ஒரு கிளறி கிளறிட்டு இறக்க வேண்டியது தான். இது சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுக்கவும் வச்சுக்கிறா இருந்தாலும் வச்சுக்கலாம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம்.
இது இன்னைக்கு சப்பாத்திக்கு நாங்கள் செஞ்சுருக்கோம் முள்ளங்கி தொக்கு. இப்படி செஞ்சோம்னா அந்த முள்ளங்கி சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், வாசம் இல்லாமல். அந்த வாசம் ஒரு சிலருக்கு பிடிக்காததுனாலயே இந்த காயை அவாய்ட் பண்ணிடுவாங்க. இது மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ இது போட்டு இதுக்கான டிஷ்ஷு தான் இது, தொட்டுக்கிறதுக்காக
Side dish.
Side dish. இது என்ன காய், முள்ளங்கி தொக்குன்னு இதுக்கு பேர் வச்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பெல் Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.